அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவோட தொடர்ச்சி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா, போன வீடியோவில் ஐயாவோடைய வாழ்க்கை வரலாறு வந்து உண்மைத்தன்மையாக இருக்கிறதுனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து ஆலயங்களுக்கு வந்து ஐயாவினுடைய அற்புதங்களை மீண்டும் மீண்டும் தெரிஞ்சுக்கிறீங்க, அங்குள்ள பூஜையிலெல்லாம் கலந்துக்கிறீங்க. அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, அங்கே ஜீவசமாதியை, அதாவது ஜீவசமாதியை வந்து நிர்வகிக்கும் உயர்திரு ஐயா மோகன் ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிட்டு இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சாமிகள் வந்து எப்போதுமே தூங்கிட்டு இருக்கிறதா தான் பலர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சாமிகள் தூங்கி கொண்டு இருக்கிறார் என்று நினைத்து சிலர் அருகில் செல்ல முயல்வர். சிலர் பார்வைக்கு சாமிகள் தூங்குவதை போன்றுதான் தெரியும். ஆனால் சாமிகள் என்றுமே உறங்கியதில்லை. ஆமாம், என்றைக்குமே உறங்கியதில்லை. எப்போதுமே தூங்கா நிலையிலேயே தான் இருப்பார்கள். ஒரு முறை சாமிகள் படுத்திருக்கிற போது கேரளா மாநிலத்திலிருந்து, அது கேரளாவிலிருந்து வந்த ஒருவர் சாமிகளை பார்த்து அருகில் வணங்குவதற்காக சென்றிருக்கார். அது பக்கத்தில் போயிருக்கார் ஐயாவை பார்க்க. அப்போது அங்கிருந்த வெப்பம் அவரை சுட்டு தள்ளி இருக்கு ஐயாவை. ஆனால் சாமிகள் மட்டும் எதையோ முறுமுறுத்து கொண்டு இருக்கிறார். என்ன சொல்கிறார் என்று உற்று நோக்கிய அந்த நபர் உடலானது தீப்பற்றியது போல் இருந்தது. அதாவது வந்த நண்பருக்கு, வந்த பக்தருக்கு பார்த்திங்கன்னா, அந்த கேரளாவிலிருந்து வந்த நண்பருக்கு பார்த்திங்கன்னா உடல் வெப்பம் அதிகமாக இருக்குது, உடல் சூடு அதிகமாக இருந்திருக்குது. உடலில் இத்தகைய உஷ்ணத்தை அவர் அனுபவிச்சதே இல்லை. பின்னர் அந்த வெப்பம் தாங்காமல் அலறி அடித்தார். அலறல் சத்தம் கேட்டு திரும்பிய சுவாமிகள் அந்த அன்பரை பார்த்து அருகில் அழைத்தார். அப்போது அந்த அன்பர் சாமியின் அருகிலே நெருங்கியதும் தன் உடலில் இருந்த உஷ்ணம் குறைவதை உணர்ந்தார். ஆமாங்க, சாமி பக்கத்தில் போனதையுமே, இவர் சாமி பக்கத்தில் போயிருக்கார், போனதையுமே அந்த உஷ்ணமாகப்பட்டது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிருக்கு. சாமிகள் 1000 சூரியனுக்கு நிகரானவர் என்றும் தென்றலாக இருப்பவர் என்றும் அவரே என்றும் உணர்ந்தவர். சாமியின் முணுமுணுப்பு அதிகமாகும் போதுதான் அந்த வெப்பம் அதிகமானது என்பதை உணர்ந்தார். அந்த அன்பர் ஒரு பெரிய நேர்மையான அதிகாரி. அவர் பாதுகாத்து வைத்திருந்த முக்கிய ஆவணங்களை சிலர் வேண்டுமென்றே திட்டமிட்டு எரித்து விட்டார்கள். அதனால் அவரின் வேலை பறிபோனது. வேலை பறிபோனதையும் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறாரு. அதைத்தான் சாமிகள் அந்த வேலை பறிபோனதுனாலேயே உடம்புல உஷ்ணமும் அதிகமாயிருச்சு அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு தான் ஐயாவை பார்க்க வந்தார். அவரின் வேலையும் பறிபோச்சு நிலை இருந்தும் சாமிகள் உஷ்ணத்தால் காட்டியிருக்கிறார். ஆமாம், உனக்கு இந்த சகுனம் கெட்ட சகுனம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த உஷ்ணத்தால் காட்டியிருக்காரு, சாமி தான் அதை காட்டியிருக்காரு. அப்புறம் சாமிகள் உஷ்ணத்தை காட்டி நடந்த நிகழ்வையே உணர்ந்த அந்த அன்பர் சாமிகளின் பாதங்களை தொட்டு கேரளாவை சேர்ந்த அந்த நபர் வந்து காலில் விழுகிறார். சாமி, ஏன் எனக்கு உஷ்ணத்தை கொடுத்தீங்க, அதை ஏன் கம்மி பண்ணினீங்க அப்படின்னு எனக்கு இப்போ தான் தெரியுது சாமி, உங்களோட அற்புதத்தை புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலுவலகத்துக்கு மறாவது நாள் காலையில் போகிறார். அவர் இந்த அலுவலகத்துக்கு போகிறார். போகும்போது அங்கிருந்த காவலாளி அந்த நபரை நெருங்கி, சார், உங்களிடம் இந்த பையை கொடுக்க சொல்லி ஒரு பச்சை வேட்டி சட்டைக்காரர் கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொன்னார். பையை திறந்து பார்த்தபோது அன்பருக்கு சாமிகளின் பரிபூர்ண அருள் விளங்கியது. அன்று அந்த ஆவணத்தை அலுவலகத்தில் சமர்ப்பித்தார். புரியுதுங்களா? அதாவது சாமி எரிஞ்சு போன அந்த டாக்குமெண்ட் எல்லாமே யாரோ ஒருவர் அலுவலகத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த நண்பர்கிட்ட. அன்றே அவருக்கு உயர் பதவியும் கிடைத்துள்ளது. இது கிடைச்சதையுமே பத்திரம் கிடச்சிருச்சு, அந்த டாக்குமெண்ட்டு கிடச்சிருச்சு, கூட பதவி உயர்வும் கிடச்சிருக்கு. இதெல்லாம் நிஜமாலுமே நடந்த விஷயங்கள் சாமிகிட்ட. அப்புறம் சாமிகள் காண்பதற்கு ஓடோடி வந்து சாமி பார்க்கறதுக்கு அவர் ஓடோடி வர்றாரு. வந்து கால்களை தழுவி கட்டி பிடிச்சி அழுகிறாரு. மூட்டை சாமிகளுடைய காலை பிடிச்சி கட்டி பிடிச்சி அழுகிறாரு அந்த கேரளாவை சேர்ந்த ஆபீசர், அந்த நண்பர், அந்த பக்தர். பொதுவாக சாமிகள் பார்த்தா எப்போதுமே முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார். சாமிகளோட முணுமுணுப்பு ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா மந்திரங்கள்னே சொல்லலாம். ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். அவையெல்லாம் பெரியவரான போகர் பெருமாள் சாமிகளுக்கு சாமிகள் வந்து அருளியது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை அண்டிய பலருக்கு நன்மை நடப்பதற்கு சத்திய புருஷராக விளங்கும் நம் கணக்கம்பட்டி ஐயாவின் முணுமுணுப்பு அத்தனையும் அருளானதாகும். தன்னை வேண்டிய அன்பர்களுக்கு வேண்டும் இடத்திற்கே நேரில் சென்று அவர் எங்கே யாருக்கு என்ன வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அங்கேயே சென்று அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது எல்லாருமே கண்கூடாக பார்த்தது. ஆமாங்க, அந்த பயணத்திலேயே இருக்கார் இல்லையா? இடும்பன் மலையில் இருப்பார், கோம்பக்காட்டில் இருப்பார், கணக்கம்பட்டியில் இருப்பார். அதுதான் எந்த பக்தர் எங்கே எந்த பிரச்சனையில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் ஐயா அங்கே போவார் அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்ச ஒன்று. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்க்கும்போது சாமிகளுக்கு நிகர் சாமி தான், வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறது உண்மை. இப்படியாக சாமிகளிடமிருந்து நிறைய பரிபாஷைகள் எப்போதுமே அருள்மழையாக வந்து கொண்டே இருக்கும். அது வேண்டியவர்களுக்கு இன்னும் நல்ல பலனை அள்ளி கொடுக்கிறது என்பது சத்தியமான உண்மை. மீண்டும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி. இப்போ பார்த்திங்கன்னா சாமிகள் இடும்பன் மலைக்கு பின்னால் தன்னுடைய மூட்டையை இறக்கி வைத்துவிட்டு ஓட்டுநரை அழைத்து வண்டியை கணக்கம்பட்டிக்கு விடுடா அப்படிங்கிறாரு. அதான் அந்த மூட்டையை அங்கேயே வச்சிட்றாரு, மறக்கல, அங்கே கீழே வச்சுட்டு அவரோட அற்புதம் வச்சுட்டு வண்டி எடுடான்னு சொல்லி ஆட்டோ டிரைவருக்கு ஆட்டோ டிரைவரை சொல்கிறார், வண்டி எடுடான்னு. அதுக்கப்புறம் சாமிகள் கணக்கம்பட்டிக்கு வந்து தன்னை தரிசிக்க கணக்கற்ற வினையுடன் காத்திருந்த மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்லிக்கிட்டு இருக்கார். இப்போது சிறிது நேரம் கழித்து சாமிகள் அங்கிருந்த முணுமுணுப்புடன் வந்த, அதாவது சாமிகளின் நேரடியாக முருகனிடம் போகரிடம் உரையாடல் நடத்துவதுண்டு. சாமிகள் வந்து போகருடன் உரையாடல் நடத்துவதுண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படித்தான் அன்று முருகனிடம் சாமிகள் உரையாடல் நடத்தினார். இந்த நிகழ்வானது நிகழ்ச்சிக்குரியது. ஆம், சாமிகள் பழனிமலையினை பார்த்து, நான் கோமணத் துணியை தானே கேட்கிறேன், நீ இன்னைக்கு தருகிறேன் நாளைக்கு தருகிறேன் என்று சொல்கிறாயே என பேசிக்கொண்டிருந்தார். இன்னும் உரையாடலை சென்று கொண்டிருந்தது. எல்லாம் மந்திர சொற்கள் போன்று ஒலித்தன. சுற்றி இருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. பின்னர் ஓட்டுநரை அழைத்து, சாமி அந்த மூட்டையை வண்டியிலிருந்து எடுத்துட்டு வா என்றார். உங்களுக்கெல்லாம் முன்னாடி சொன்னதை தான். அந்த மூட்டையை அங்கேயே வச்சுட்டு வந்தார் இல்லைங்களா, அந்த மூட்டையை பற்றி தான் இப்போ ஐயா கேட்குறாரு. சற்குரு வந்து கேட்குறாரு அந்த ஓட்டுநர் ஆட்டோ டிரைவர்கிட்ட. சாமி ஞாபக மறதியால் கேட்குறாருன்னு நினச்சிட்டு, சாமி அந்த மூட்டையை இடும்பன் மலையிலேயே இறக்கி வச்சிட்டீங்க அப்படிங்கிறாரு அந்த ஆட்டோ டிரைவர். அப்படியா, ஆமாண்டா சாமி, அப்போ அதுக்கு என்ன அப்படிங்கிறாரு. நீ இப்போ போய் வண்டியில் பாருடா சாமி அப்படிங்கிறாரு. வண்டியை ஓட்டிகிட்டு வந்தவருக்கு ஒரே குழப்பம், அது எப்படி வண்டியில் இருக்கும், அங்கே வச்சுட்டு வந்தது தான் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தனே அப்படின்னு சொல்லி, சரி சாமி சொன்னால் கேட்கணும் இல்லையா, சும்மா போய் பார்ப்போம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காகுது அப்படின்னு சொல்லிட்டு போய் வண்டிக்குள்ளே பார்க்குறாரு. அந்த மூட்டை இருக்குது. அந்த மூட்டை இருந்ததையுமே அவருக்கு பெரிய அதிர்ச்சி. எப்படி இந்த மூட்டை இங்கே வந்துச்சு, அங்கே தானே வச்சுட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பெரிய அதிர்ச்சியில் உறைஞ்சு போன அந்த ஆட்டோ டிரைவரு அந்த மூட்டையை அவர் வணங்கி அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கிட்ட கொடுக்குறாரு. சாமி கேட்குறாரு, என்னப்பா மூட்டை இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் சாமி, அற்புதம் சாமி, அற்புதம் சாமி அப்படிங்கிறாரு.
மீண்டும் இணைந்திருங்கள் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.